இப்போ நாங்கள் வந்துட்டு சென்னிமலை சித்தர் கோவில் மேலே போய் பின்னாக்கு சித்தரை பார்க்க போகிறோம். போகலாம். Okay okay. ஆக்சுவலாக பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்கிறவருடைய தவ குகை ஜீவ சமாதியும் இங்கே தான் இருக்குது. நம்ம ஆதி பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் இருக்க சென்னிமலைக்கு வந்திருக்கோம். நம்ம அப்படியே உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். ஓகே, இங்கே நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இப்போ மேலே போயிட்டுருக்கோம். இந்த கல் இங்கே எதுக்கு அடிக்க வைக்கிறாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சில பேர் முக்கியமாக பார்த்தா வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இந்த வேண்டுதலை பண்ணுறாங்க. இப்போது நம்ம கொஞ்சம் தூரம் வந்திருப்போம். வள்ளி கோவில் அந்த சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே போனால் தான் நம்ம சித்தர் குகைக்கு போக முடியும். இப்போ நம்ம வள்ளி தெய்வானைக்கு தனி சன்னதி, அதை பார்த்துடலாம்.
எல்லாருமே அப்படியே நடந்து வர மாதிரி போடு.
இப்போ நம்ம வள்ளி தெய்வானை கோவிலுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ரீச் ஆயிட்டோம். ஓகே, சுற்றி வந்து சாமியை பார்த்துடலாம்.
சிவன்மலை காட்சி.
பின்னாக்கு சித்தருக்கு இங்கே தான் போகணும். இன்னொன்று இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அருள்மிகு சிவன்மலை, அதாவது சிவன்மலை, சென்னிமலை, பழனி, இந்த மூணும் ஒரே நாளில் இங்கே இருக்கிற பக்தர்கள் பார்க்கறது உண்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தா சிவன்மலை தரிசனம் கிடைக்கும். பனி மூட்டமாக இருக்குது. தெரியுதுங்களா? அதான் இப்போது நம்ம சித்தரை பற்றின ஒரு டீட்டெயில் இங்கே இருக்குது. அதை நம்ம படிச்சுட்டு சித்தரை போய் கும்பிட்டோம்னா இன்னும் நமக்கு அவரை பற்றி புரிதல் ஏற்படும் இல்லையா? அவரை புரிஞ்சுட்டு வழிபடுவோம். இப்போது வள்ளி தெய்வானை பார்த்துட்டு நம்ம பின்னாக்கு சித்தர் குகைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
தன்னாட்சியப்பன் அவருடைய முக்தி ஸ்தலம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ் அவ்வளோ இருக்காது, ஈஸியாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். யாரா இருக்கிற டவர் இருக்காது. இப்போ வீடு கட்ட போகிறாங்க. திடீர் பிளான் பண்ணிட்டாங்க வீடு கட்ட.
இதில் ஒரு ஐதீகம் இருக்குங்க. இதில் வந்து வீடு கட்டிட்டு நம்ம வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக வீடு கட்டுவோமா.
வீடு கட்டி முடிச்சாச்சு. இவ்வளோ குயிக்கா கட்டியாச்சு.
நீ ஒரு வீடு கட்டு. வா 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 வா, எல்லாரும் கட்டுங்க.
எல்லாரும் கட்டுங்க, எல்லாரும் வீடு கட்டுறோம்.
நீங்க கட்டலையா? போ போ போ, வாங்க வாங்க கட்டலாம்.
கட்டலாம் கட்டலாம்.
எனக்கு இது பத்தாது, பெருசா வேணும்.
சும்மா கட்டுவோம் வாங்க.
மத்தவங்க கட்டின வீடை இடிச்சு கட்டாத, நீயே சுயமா கட்டு.
ஐயோ என் வீடு உடையுதே.
சூப்பர்.
கட்டியாச்சா?
நீ கட்டுறதுல இது எடுக்கல, போட்டோ எடுக்கல, திருப்பி கட்டு.
நான் வீடியோவே எடுத்துட்டேன்.
ஆ ஓகே. எங்க இங்க பாரு,
இருங்க வீடு கட்டுறேன்.
இங்க பாரு,
போட்டோ தான் எடுக்கணும்.
இங்க பாரு, இப்ப பாரு. ஓகே, வீடை கட்டிட்டு இப்போ பின்னாக்கு சித்திரம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கே இன்னைக்கு நாங்கள் வந்த அன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலை தூய்மைப்படுத்தும் பணியில் நந்தா காலேஜ் அண்டு JCI இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பிளாஸ்டிக்கை மெயினாக எடுத்துட்டு இருக்காங்க எல்லாம்.
அப்படியே தூக்கி போடுப்பாங்க, வந்துடும். அவ்வளோதான், வந்து போய் எடுத்துக்கலாம்.
என்ன கட்டுவாங்கப்பா.
என்னடா பயங்கர சவுண்ட் அப்படின்னு பார்த்தா குரங்கு இந்த தகர ஷீட்டு மேலே ஏறி போய்கிட்டு இருக்கு. வாவ், எவ்வளோ குட்டி குட்டியா அழகா இருக்கு. இங்க பாருங்க, அழகழகா இருக்கு குட்டி குட்டியா.
ஹே, இங்க பாரு, போஸ்ட் கொடு. இங்க பாரு. ஆ சூப்பர். ஹே ஹே, கால் வலிக்குதா? போஸ்ட் கொடு.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டோம் பின்னாக்கு சித்தருடைய குகைக்கு. இங்கேருந்து தான் பழனிக்கு இந்த குகை மூலமாக போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். மகாமுனி முனீஸ்வரர், மகாமுனி.
அவரை வேணாம், அங்கே மட்டும் எடுக்க.
ஏய்,
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், அப்புறம் எந்திரிச்சு உள்ளே வந்துங்க.
ஆ சரி.
கீழே பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா அது வந்து அமரவழி சுந்தரவழி தவம் பண்ணார். இவர் தவத்தில் தான் சென்னி ஆண்டவர் காட்சி கொடுத்தது. இங்கே அவர் காட்சி கொடுத்தாங்க. அவர் சூரியனும் உள்ளே இறங்கும். கீழே சாமி கீழே பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சிருக்கும். அது வந்து சுழம்பு தானாக உருவானது அவர் உள்ள. இது தவம் பண்ணி வாழ்ந்த இடம். இது வந்து பழனி வரைக்கும் போகணும்னு ஒரு ஐதீகம். ஸோ அவங்க உருவம் மாதிரி போய் வர்றது, சூட்சமாக போய் வர்றது.
இதோட ஐதீகம்.
இதுதான். ஆமாம், அவங்க பழனி வரைக்கும் அவங்க போய் வந்தது ஒரு ஐதீகம்.
இதுக்குள்ள வழியாக போனால் பழனி வரைக்கும் போகலாம்.
சூட்சமாக போய் வர்றது, உடம்பு பாருங்க உருவம் மாதிரி.
ஓ, இத்தனை சித்தர்கள் இவரோட சித்தர் இங்கே.
ஆமாம்.
கொஞ்சம் தூரம் 20 மூச்சு விட முடியும்.
அதுக்கப்புறம் முடியாது, போக முடியாது. பாத
அதுக்கு என் உடம்புக்கு கரெக்டாக இருக்கு. இப்படி போயிட்டு இப்படியே வரலாம். இங்கே வந்து தான் மூக்கு திரும்பணும்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் போக முடியாது.
அங்கே அப்போவே வந்து இந்த மாதிரி கேப் விட்டு இந்த சன்னல் எப்படி இருக்குது அதே மாதிரி அங்கே இருக்கு. கல்லை வச்சு அடக்கி வச்சு.
இந்த இடத்துல.
போக போக பாதைகள் ரொம்ப குறுக்கப்படும்.
அது எப்படி போகணும்னு நான் யாருக்கும்
அதான் அந்த மூச்சடைப்பு இது பண்ணுறதால போக முடியல அதுக்கு மேலே.
அதெல்லாம் தேங்காயெல்லாம் உருட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த தேங்காயை போட்டுச்சு.
விஷயம் கொஞ்சம் தேங்காய் உருட்டி பார்க்குற
தேங்காய் உருட்டி விடுறது, உள்ளே போய் அது இது பண்ணிட்டு அதனால சுத்தம் பண்ண முடியல.
இது பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போவே 80 சிறுசில போயிருந்தோம். இப்போ எங்களுக்கே திணறுது போய் சுத்தம் பண்ணிட்டு.
ம்.
அது நம்ம இப்படி தான் அள்ளிட்டு வருவோம், படுத்துக்கிட்டு.
சொல்லிட்டு வரோம், திருப்பி வரட்டு வரோம்.
ஆமாம், இங்கே வந்து தான் திரும்ப முடியும். அப்படிங்கும்போது
படுக்கவே போக முடியாதுங்கிறாங்க, நடக்கிறது இப்படி வந்து அந்த நீச்சல் அடிக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி படுத்துட்டே
நடக்கிறதெல்லாம் முடியாது. போகணுமா அது?
இந்த படிக்கட்டுல வந்து தான் நமக்கு
அவ்வளோ வாட்டி தான் போக முடியுது.
சரிங்க.
ஆ.
ஓகே, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இப்போது கிளம்பியாச்சு.
இப்ப சென்னிமலையில இருக்கோம்.
சித்தரை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். வருவோம்.
மலை மேல இருக்கிறதுனால சரியா சிக்னல் கேட்கல. நான் கீழே வந்துட்டு கூப்பிடுறேன், இருங்க.